ஹாய் ஹலோ, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க Ishana Neelakandan நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் 23. சிறிது நேரம் தெய்வானியிடம் பேசிக் கொண்டிருந்தவள் எதிர்த்திற்கு போன் செய்து வீட்டிற்கு சென்று விட்டானா என்று விசாரித்துவிட்டு இரவு உணவு சாப்பிட அமர்ந்தாள். விஷாகனும் அப்போதுதான் டைனிங் டேபிள் வர யஷ்வி, என்ன பங்கு நல்லா தூக்கம் போல என்று கேட்க, ஆமா பங்கு, இந்த எக்ஸாம்னால நல்லா தூங்கவே இல்லை என்றான். அம்மா சாப்பாடு என்று விஷாகன் டைனிங் டேபிள் அமர்ந்து கத்த அவன் தாயோ அறையிலிருந்து மெதுவாக வெளியில் வந்தார். அப்போதுதான் தன் தாய்க்கு உடம்பு சரியில்லையே என்பதை உணர்ந்தவன், சாரி அம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க வராதீங்க என்று சொன்னவன் டைனிங் டேபிளில் இருந்து எழப்போக தீர்த்தன் அவன் தோளில் கை வைத்து இரு என்று சொன்னவன் உள்ளே சென்றான். எப்போதும் இரவு உணவு தெய்வானை தான் செய்வார். அவருக்கு முடியாமல் போனதிலிருந்து வேலைக்கு என்று ஆள் வைத்து சமையல் செய்கிறார்கள். காலை மதியம் சமைப்பவர் இரவு உணவை மட்டும் 7 மணிக்கு செய்து வைத்துவிட்டு கிளம்பி விடுவார். அவர் சமைத்து வைத்ததை எடுத்து வந்து டேபிளில் அடுக்க யஷ்வியோ ஒவ்வொரு பாத்திரமாக திறந்து பார்த்து கொண்டிருந்தாள். விஷாகன் அதை எடுத்து அவள் தட்டில் வைத்த பிறகு தன் தட்டில் வைத்து சாப்பிட ஆரம்பித்தான். இதை மேலிருந்து பார்த்த தெய்வானியின் கண்கள் தன் பிள்ளைகளுக்கு பிடித்ததை செய்து தன் கையால் பரிமாற முடியாமல் போனதில் மனம் வேதனை அடைந்தது. அப்போது யஷ்வி தட்டில் சிக்கன் கிரேவி நிறைய வைக்க யாரென்று நிமிர்ந்து பார்த்தவள் தீர்த்தன் நிற்பதை பார்த்து, மகாபிரபு நீங்களா என்றவள், அதானே இந்த கஞ்சப்பைய கையில கரண்டியிலிருந்து சிக்கன் விழுந்தாலே ஆச்சரியம் என்று பக்கத்தில் உள்ள விஷாகனை அடித்தாள். ஆ, உனக்கு வேணும்னா சொல்ல வேண்டியதானடி என்று விஷாகன் கத்த, விஷா, யஷ்வி காலேஜில் தான் உன் ஃப்ரெண்டு, இங்க உன்னோட அண்ணி என்று தீர்த்தன் அழுத்தமாக சொல்ல, ம் சரி அண்ணா என்றான். தீர்த்தன் உள்ளே செல்ல, பங்கு அந்த வறுவலை எடு என்று யஷ்வி சொல்ல அதை எடுத்து வைத்த விஷாகன், போதுமா யஷ்வி என்று கேட்க, வாயில போடு வாயில போடு, ஒரு அண்ணிய பேர் சொல்லி கூப்பிடலாமா, மரியாதையா அண்ணின்னு சொல்லு என்றாள். அவளை முறைத்தவன், நீ என்னை விட 3 மாசம் சின்ன பொண்ணு, அதனால அண்ணின்னு எல்லாம் கூப்பிட மாட்டேன் என்றான். அப்புறம் எனக்கு என்ன, வாந்தி வந்து குச்சி வச்சு வெளுக்க போறாரு என்று சொல்ல, சரிதான் போடி என்று சாப்பாட்டில் கவனமானான். பின்பு இருவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு அறைக்கு செல்ல யஷ்விக்கு எதி தழைத்திருந்தான். மீண்டும் எதிர்த்திற்கு அழைக்க உடனே அழைப்பை ஏற்றவன், யஷ்வி என்று அழைக்க, சொல்லுடா என்ன பண்ற, சாப்பிட்டியா? நீ இல்லாம எனக்கு இங்க போர் அடிக்குதுடா என்று சொல்ல, நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா என்று கேட்க, சாப்பிட்டேன்டா என்றாள். அப்புறம் அத்தை எப்படி இருக்காங்க என்று கேட்க, நல்லா இருக்காங்க, அவங்களும் உன்னை கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானேன்னு சொன்னாங்க என்று சொல்ல, ம் என்று சொன்னானே தவிர வேறு எதுவும் சொல்லவில்லை. என்ன உடன்பிறப்பே, உன் குரல் ஏதோ மாதிரி இருக்கு என்று யஷ்வி கேட்க, யஷ்வி, தீர்த்தன் கிட்ட உன்னை பத்தி சொல்றியா என்று கேட்க, ஏன் என்று ஒன்றும் புரியாமல் கேட்டாள். அவன் எப்படி சொல்வான்? ஒரு ஆண் மகனின் உணர்வுகளை பெண்களால் நிறைய விஷயங்களை சகித்து கொள்ள முடியும். ஆனால் அதே ஆனால் அது இயலாத ஒன்று. சில ஆண்கள் மட்டுமே அதற்கு விதிவிலக்கு. அதற்குள் ஹாட்ஸ்டாரில் அன்றைய எபிசோட் அன்லாக் ஆகிவிட்டதாக மெசேஜ் வர அதனை பார்த்தவள், டேய் சீரியல் இன்னைக்கு எப்பி அன்லாக் ஆகிருச்சுடா, நான் போய் பார்க்கறேன், அப்புறம் உன்கிட்ட பேசுறேன் என்று சொல்ல, யஷ்வி யஷ்வி என்று அவன் கத்திக் கொண்டிருக்கும் போதே கால் கட்டாகி விட்டது. இனி அவள் அந்த நாடகம் முடியும் வரை போனை எடுக்க மாட்டாள் என்பதை உணர்ந்தவன், ஆண்டவா, என் யஷ்வி குழந்தை, எக்காரணம் கொண்டு அவளை அழுக வச்சு பாத்துறாத என்று மனதோடு முறையிட்டான் அந்த பாசமிகு உடன்பிறப்பு. தீர்த்தன் அறைக்குள் வர அவன் வந்தது கூட தெரியாமல் நாடகத்தில் மூழ்கியிருந்தாள் அவனின் சரிபாதி. பிங்க் கலர் 3/4 பேண்ட் போட்டு மேலே ஒரு ஒயிட் ஷர்ட் அணிந்து பார்ப்பதற்கு பள்ளி படிக்கும் பெண் போல இருந்தாள். சிறு பெண்ணை திருமணம் செய்ததை நினைத்து அவனுக்குள் எப்போதுமே ஒரு குற்ற உணர்வு உண்டு. ஆனால் அவள் அவனை நேசிப்பதாக சொன்னதில் இருந்து மறைவது போல் ஒரு தோற்றம் அவனுள். அவன் அவள் முன் சென்று அமர்ந்து யஷ்வி என்று அழைக்க அவளோ சீரியலில் மூழ்கியிருந்தாள். யஷ்வி என்று சத்தமாக அழைக்க, ம் சொல்லுங்க என்று போனை விட்டு பார்வை அகற்றாமல் கேட்க அதில் லேசாக சலிப்படைந்தவன், உன்னோட ஸ்டேட்மெண்ட் அப்படியே தானே இருக்கு என்று கேட்க, என்னது என்றாள் தலையும் புரியாமல் வாலும் புரியாமல். நீ என்ன காதலிக்கிறேன்னு சொன்ன உன்னோட அந்த ஸ்டேட்மெண்ட் என்று கேட்க அவளோ சீரியல் பார்க்கும் மும்முரத்தில், ஆமா ஆமா நான் லவ் பண்றேன் தான், நீங்க தான் ஸ்ட்ரிக்ட் வாத்தியாராச்சே, லவ் எல்லாம் தப்பு, பொறுப்பு பருப்பு முக்கியம்னு கிளாஸ் எடுப்பீங்களே என்று அவனை பார்த்து கடுப்பாக சொல்லிவிட்டு மீண்டும் சீரியல் பார்க்க ஆரம்பித்து விட்டாள். அவன் அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தவன் மறுநொடி அவள் கையில் இருந்த போனை பறித்து பக்கத்தில் எறிந்தவன் அவள் இடையோடு கையிட்டு தன்னை நோக்கி இழுத்தான். ஹே, என்ன பண்றீங்க? ம் ம் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவள் இதழ் அவன் வசமாகி இருந்தது. அவள் இதழை சுவைத்தவன் கைகள் அவளில் நர்த்தனம் புரிந்தது. ஆனவன் செயல்கள் பெண்ணவளை மூச்சடைக்க செய்தது. மூச்சுவிட திணறி அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளியவள் தீர்த்தன் என்று முணங்க அவள் முகத்துடன் முகம் புதைத்து, ம் உன் தீர்த்தந்தான் என்றான். மறுபடியும் அவள் இதழ்கள் அவனுடைய இதழ்கள் இடையில் புதைந்து மறைந்து போனது. ஒரு சின்ன பூந்தெரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா? அவளுடைய நெற்றியில் ஆரம்பித்த இதழ் ஒற்றல் கண்கள் வழியே கன்னங்களை அடைந்து இதழ் என்னும் நதியில் கலந்து அருவியாய் கழுத்தில் இறங்கினான். அதற்கு மேல் முன்னேற விடாமல் பெண்ணவள் வஸ்திரம் தடுத்தது. அவளுடைய வெண்ணிற ஷர்ட்டின் முதல் பட்டனை திருகிக் கொண்டே அவளின் சங்கு கழுத்தில் இதழ் பதித்தான். திருகிய தாள் எப்போது திறக்கப்பட்டதோ ஒன்று இரண்டாகி இரண்டு மூன்றாகி முற்றிலும் விடுதலை பெற்று அவனை மோட்சம் அடைய செய்ததோ.
பெண் அவள் மேனியில் ஆணவன் கரங்களும் இதழ்களும் தங்கள் தடங்களை வன்மையாக பதிக்க அவன் போடும் தாளத்திற்கு அவள் இன்னிசையானாள். வஸ்திரங்கள் விடைபெற இருவரும் ஒருவரை ஒருவர் ஆடையாக கொண்டு தங்களை மறைத்து கொண்டார்கள். பெண்ணிற்கு வலி மிகுந்த நிமிடம் ஆணவன் நெஞ்சில் பற்கள் பதிந்தது. இருவரின் கைகள் பிணைந்து, கால்கள் பிணைந்து, உடல் பிணைந்து ஒரு உயிரை ஜனித்தது. மன்னவன் நெஞ்சத்தில் தலைவி தஞ்சம் கொண்டு கண்மூடி படுத்திருக்க இருவரும் ஒரு போர்வைக்குள் நடத்திய யுத்தம் அவர்கள் இருவர் மேனியிலும் வீரத்தழும்புகளாயிருந்தது. முதல் சங்கமத்தின் முடிவு இரண்டாம் சங்கமத்தின் தொடக்கமாக அமைந்தது. இரவு முழுவதும் தொடர்ந்த கூடலின் பலனாக அதிகாலை வேளையிலே இருவரும் தூங்கி போனார்கள். சூரிய வெளிச்சம் அறைக்குள் வர லேசாக கண்களை திறந்த தீர்த்தன் தன்மேல் மஞ்சம் கொண்டிருந்த யஷ்வியை பார்த்து இதழ் விரித்தவன் அவள் முகத்தில் விழுந்திருந்த முடிக்கற்றைகளை காதிற்கு பின் ஒதுக்கி குனிந்து அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். அப்படியே அவன் இதழ்கள் அவள் இதழ்களுக்கு இறங்க லேசாக ஏற்பட்ட இதழின் எரிச்சலில் கண் விழித்த யஷ்வி அப்போதுதான் தன்னை முத்தமிட்டு கொண்டிருந்த கணவனை நெஞ்சில் கை வைத்து தள்ளினாள். ஏண்டி என்று அதிருப்தியாய் கேட்க, ஏண்டியா யோ வாத்தி, உன்னை போய் இந்த உலகம் நல்லவன்னு நம்புது. லோகத்தில் ஒரு அயோக்கியன் உண்டெனில் அது கோயம்புத்தூர் தீர்த்தந்தான். காலேஜில் பெரிய உத்தமன் மாதிரி பேசிட்டு சின்ன பொண்ணுக்கிட்ட என்னடா பண்ணி வச்சிருக்க என்று எகிறினாள். ஏன் என்று தெரியாமல் அவள் முகத்தில் ஒருவித கோபமும் எரிச்சலும் படர்வதை அவளால் தடுக்க முடியவில்லை. அவளை கண்ட்ரோல் பண்ண நினைத்தும் அவளை மீறி உணர்வுகள் வெளிவந்துவிட்டது. அவனுடன் அவளும் உடன்பட்டு இருக்க இப்போது அவனை மட்டும் கேள்வி கேட்பது மனதிற்குள் வருத்தத்தை ஏற்படுத்தியது. அவள் பேசியது அவன் மனதில் உள்ள குற்ற உணர்வை அதிகரிக்க, சாரிடி என்றவன் தெய்வானியின் ஆசையை சொல்ல அதை கேட்டு உள்ளுக்குள் இன்னும் கஷ்டமாக போனது. நான் படிக்கணும் தீர்த்தன் என்று பரிதவிப்புடன் சொல்ல, ஐ நோடா, என் மேல நம்பிக்கை வைடி ப்ளீஸ், கண்டிப்பா உன் படிப்புக்கு நான் பொறுப்பு என்று கெஞ்சிய குரலில் சொன்னான். இதனால நீ விஷால் லைஃபையும் சேவ் பண்ண முடியும். அம்மா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்க. ஒருவேளை நமக்கு பேபி பிறந்தா கண்டிப்பா அம்மா மனசு கொஞ்சம் மாறும். அவங்களோட ஒரு ஆசையாச்சும் நிறைவேறின மாதிரி இருக்கும் என்று சொல்ல, என்னால் குழந்தைய ஹேண்டில் பண்ண முடியாது தீர்த்தன் என்று பயத்துடன் சொல்ல, சத்தியமா உனக்கு எல்லா விதத்திலையும் நான் பக்கபலமா இருப்பேண்டி, என்னை நம்பு என்று கெஞ்ச, ம் என்றவாறு அவன் நெஞ்சில் சரண் புகுந்தாள். சில நிமிடங்கள் அவள் தலையை வருடியவன், யஷ்குட்டி என்று அழைக்க அப்படியே அவனை நிமிர்ந்து பார்க்க அவள் இதழில் முத்தமிட்டு விலகியவன், போய் குளிச்சுட்டு வா என்று சொல்லி ஒரு டவலை அவள் கையில் கொடுத்து அனுப்பினான். பிறகு தங்கள் அறையை சுத்தம் செய்தவன் பெட்டில் இருந்த பெட்ஷீட்டை எடுத்து ட்ரெஸ்ஸிங் ரூம் ஓரமாக இருந்த வாஷிங் மிஷினில் போட்டான். வேறு ஒரு பெட்ஷீட் விரித்து பழையபடி வைத்தவன் அவள் வெளியில் வந்தவுடன் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். ரூமை பார்த்த யஷ்விக்கு நிம்மதியாக இருந்தது. பின் தன் தலையை காய வைக்க ட்ரையர் எடுத்து அதனை ஆன் செய்து இரண்டு பக்கமாக வகுத்து போட்ட முடியை காய வைத்தாள். அப்போது குளியல் அறையில் இருந்து வெளியில் வந்த தீர்த்தன் தன் தலையை துவட்டிய துண்டை கழுத்தில் போட்டுக்கொண்டு அவள் கையில் இருந்த ஹேர் ட்ரையரை வாங்கி அவளின் பின்பக்க முடியை காய வைத்தான்.
அவன் வெற்று தோள்களின் குளிர்ச்சியும் அவனிடமிருந்து வந்த சோப்பின் மனமும் பெண்ணவளை தடுமாற செய்தது. போ, போய் சாமி கும்பிட்டுட்டு காஃபி சாப்பிடு என்று அவளை அனுப்பி வைத்தான். அவனை பார்த்து கொண்டே அவள் வெளியில் சென்றாள். ஏனோ அவளுக்கு தீர்த்தனை இப்போது முன்பை விட மிகவும் பிடிக்க ஆரம்பித்தது. விஷாகன் காலை காஃபி குடித்து கொண்டிருக்க, என்ன பங்கு இதெல்லாம் என்று யஷ்வி கேட்க, என்ன பங்கு என்று புரியாமல் கேட்டான் விஷாகன். உன் ஃப்ரெண்டை விட்டுட்டு காஃபி குடிக்கிறியே, அந்த காஃபி எப்படி பங்கு சேரிக்கும்? அதோட இது நம்ம நட்புக்கு பண்ற துரோகம் இல்ல? நாளைக்கு இந்த உலகம் உன்னை பார்த்து துரோகின்னு சொல்லும் பங்கு. இன்னொரு ஆண்டனியா இன்னொரு அசோகா நீ வரணும் பங்கு என்று மூச்சு விடாமல் பேச விஷாகன் தானே எழுந்து சென்று இன்னொரு காஃபியை போட்டு வந்து அவள் கையில் கொடுத்து விட்டான். யஷ்வி ஹாப்பி அண்ணாச்சி, ஒரு காஃபிக்காக மூச்சு பிடிச்சுக்கிட்டு டைலாக் பேச வேண்டியிருக்கு என்று மனதுக்குள் நினைத்தவள் வெளியில், இங்க பாரு நட்பு, நீ நம்ம நட்புக்கு துரோகம் செஞ்ச மாதிரி என்னால செய்ய முடியாது, அதனால நீ போட்ட இந்த காஃபியை குடிக்கிற என்றாள். அப்போது டிவியில் ஆதித்யா சேனலில், இந்த பொழப்புக்கு ஒரு டப்பா பாட்டாயில குடிச்சு செத்துரு என்று கவுண்டமணி செந்திலுக்கு கவுண்டர் கொடுக்க அதை கேட்டு யஷ்வி விஷாகன் இருவரும் சிரித்தார்கள். விஷாகன் காஃபி குடித்து முடித்து, ஆமா இடையில ஆண்டனி அசோக்குனியே அவங்க யாரு என்று கேட்க, Brutus friend Antony, Annamalai friend Ashok என்றாள். அவள் தலையில் வலிக்காமல் கொட்டியவன் வாலு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். ஆமா யஷ்வி, எதித் ஏன் நைட்டு கால் பண்ணியிருக்கான், உனக்கு பண்ணியிருக்கானா என்று கேட்க அப்போதுதான் எதித்தின் ஞாபகம் வர வேகமாக போனை எடுக்க சென்றாள். தீர்த்தன் கீழே இறங்கி வந்து கொண்டிருக்க, என் போன் என்றபடி மேலே செல்ல அவள் சென்று போனை எடுக்க அவளுடைய போனில் 5-6 மிஸ்டு கால் இருந்தது. எப்படி இருக்க வெள்ளலி என்றவனின் குரலில் இருந்தது முழுவதும் அக்கறையே. ம் என்று முணங்கினாள். இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் ரொம்ப தூரமாக இருக்கமா, அதனால ஃபோன் பண்ண. சாப்பிட்டியா என்று கேட்க, இல்லை இனிதான் சாப்பிட போறேன்டா என்றாள். சரிடி போய் சாப்பிடு என்று சொல்லிவிட்டு சில விஷயங்களை பேசிவிட்டு வைத்தான். அவனை மறந்தது யஷ்விக்கு குற்ற உணர்வாக இருக்க, சாரி எதித் என்று மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். பிறகு கீழே சென்றவள் சாப்பிட்டு விட்டு தன் அத்தையிடம் வளவளத்து விட்டு அவர் தூங்கிய பிறகு வெளியில் வந்தாள். விஷாகன் தன்னுடைய சிறுவயது நண்பர்களை பார்க்க வெளியில் கிளம்பிக் கொண்டிருக்க, என்ன நட்பு இது, உலகமாக துரோகமால இருக்கு என்று ஆரம்பிக்க, அம்மா தாயே ஆரம்பிக்காத, உன்னை கூட்டிட்டு போக கூடாதுன்னு உங்க புருஷரோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். அங்க இருக்கிறது எல்லாம் என்னோட பாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுல சிலர் சரியில்லை, அதனால வேணாம் யஷ்வி, நான் வந்து உன்னை வெளியில அழைச்சிட்டு போறேன் என்றான். இங்க போர் அடிக்குதுடா என்று யஷ்வி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதில் ஸ்னேகா, பிரதாப், கார்த்திகா, ஆதர்ஷ் இவர்களோடு சேர்த்து சந்தியாவும் இறங்கினாள். இதை பார்த்த யஷ்வி, செம்ம என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்கு போலவே என்று சொன்னவள், நான் வரலடா என்றாள். விஷாகனுக்கு சந்தியா இங்கே வந்தது பிடிக்கவில்லை. ஆனால் இதனை வீட்டில் உள்ள பெரியவர்கள்தான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். பெரியம்மா, பெரியப்பா, அப்பா, அண்ணங்க வந்தாச்சு என்று உள்ளே பார்த்து குரல் கொடுத்தான். செண்பகம் பாட்டி முதல் ஆளாக வெளியில் வந்தார். எப்படிடா தம்பி போச்சு விசேஷம் என்று கேட்க பிரதாப், நல்லா போச்சு பாட்டி என்றான்.
அத்தியாயம் 24. அவர்கள் வந்து இருப்பதை கேட்டு அகிலாண்டேஸ்வரி வெளியில் வர அவரை பார்த்த யஷ்வி, அந்த கொடிய மிருகம் நம்மளை நோக்கிதான் வந்து கொண்டிருக்கு, வாங்க ஓடி போகலாம் என்று மெல்லிய குரலில் சொல்ல அவள் தலையில் கொட்டினான். இப்ப எதுக்குடா என்ன கொட்டுன என்று எகிற, பெரியம்மாவை அப்படி பேசினா மண்டியிலே போடுவேன், அதோட உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி பேசுறேன்னு போட்டு கொடுத்துடுவேன் என்று சொன்னான். பூசணிக்காவை சொன்னா புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்குது என்று மனதோடு புலம்பிக் கொள்ள அவள் முன் குமுதவள்ளி கையில் விளக்கமாத்து கட்டையுடன் தலையை விரித்து போட்டு, ஏண்டி பெரியவங்களை இப்படிதான் பேசுவியா? நாளைக்கு உன் மாமியார் வீட்டுல உன்னை ஏதாச்சும் சொல்லட்டும், விளக்கமாத்தாலேயே வெளுக்கிறேன் வெளுத்து என்றோ எப்போதோ சண்டையில் சொன்னது அசரீரியாக நினைவில் வர, ஆதிவாசி அடக்கி வாசி என்று சொல்லிவிட்டு அமைதியாக நின்று கொண்டாள். அகிலாண்டேஸ்வரி அனைவரையும் அமர வைத்து சுமதி என்று அழைக்க, மேடம் என்றபடி வேலையாள் வந்து நிற்க, போய் ஜூஸ் கொண்டு வாங்க, ஒவ்வொன்னையும் சொல்லணுமா, உங்களுக்கா செய்ய தெரியாதா என்று அதட்டினார். சரிம்மா இதோ கொண்டு வரேன் என்று முணங்கியவாறு உள்ளே சென்றார். அந்த புண்ணியவதிக்கு முடியாம போனதும் போது இந்த அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு. இதுவே சொல்றதுக்கு முன்னாடி எடுத்துட்டு போனா நான் சொல்லாம ஏன் கொண்டு வந்தீங்கன்னு கேட்கும். முன்ன போனா முட்டுது, பின்ன போனா உதைக்குது என்று மனதோடு புலம்பியவாறு ஜூஸ் போட்டார். தெய்வானைக்கு உடம்பு சரியில்லாமல் போனதில் இருந்து அவர்கள் பாடு திண்டாட்டமாக போனது. ஏனோ தெய்வானைக்கு முடியாமல் இருப்பதனால் செண்பகம் அமைதியாக இருக்கிறார். இல்லை என்றால் சுமதி எப்போதோ வேலைக்கு கும்பிடு போட்டு கிளம்பியிருப்பார். சந்தியாவை பார்த்த அனைவரின் மனதிற்குள் யோசனை இருந்தாலும் அவளை வரவேற்கும் பொருட்டு, எப்படிமா இருக்க என்று அகிலாண்டேஸ்வரி கேட்க, நல்லா இருக்கேன் அத்தை என்றாள். கார்த்திகா, அத்தை அப்பாவும் அம்மாவும் ஒரு ட்ரிப்பு போயிருக்காங்க, அவங்க வர வர அக்கா இங்கே தான் இருப்பா என்று சொல்ல அகிலாண்டேஸ்வரி கண்கள் கார்த்திகா மீது கூர்மையாக படிந்தது. நீ தகவல் சொல்றியா இல்ல அனுமதி கேட்கிறியா கார்த்திகா என்று அழுத்தமாக கேட்க அவளோ ஸ்னேகாவை பார்க்க, ஸ்னேகா, அத்தை எங்க வீட்டில் பெரியவங்க எல்லாருமே போயிருக்காங்க, சந்தியாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால அவ நம்ம கூட தங்க வைக்கலாம்னு சொல்லி நான் தான் அழைச்சிட்டு வந்தேன் அத்தை என்றாள். எங்களை கேட்காம நீங்களா எப்படி முடிவு எடுக்கலாம் என்று செண்பகம் கேட்க கார்த்திகா ஸ்னேகா இருவரும் என்ன சொல்வதென்று தெரியாமல் முழிக்க சந்தியா, நான் இங்க வந்தது உங்க யாருக்கும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன், நான் வெளியில தங்கிக்கிறேன் என்று அவள் கிளம்ப தயாராக, இருமா எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலன்னு தான் கேட்டோம், இனி ஒரு தடவை இந்த தப்பை செய்யக்கூடாதுல, அதுக்காக தான் கண்டிச்சோம், நீ வந்தது எங்களுக்கு சந்தோஷம்தான், இது உன் வீடு மாதிரி என்றார் அகிலாண்டேஸ்வரி. பெரியவர்கள் அனைவரும் விசாரித்துவிட்டு அவரவர் வேலையை பார்க்க சென்றுவிட திருமூர்த்தி ஜெயவேல் வேலைக்கு சென்றுவிட தீர்த்தன் ஜெயவேல் கொடுத்திருந்த கணக்கை தன் அறையில் அமர்ந்து சரி பார்த்து கொண்டிருந்தான். விஷாகன் வெளியில் தன் ஃப்ரெண்டை பார்க்க சென்றுவிட யஷ்வி அந்த வீட்டில் தனியாக சுத்தி வந்தாள். எதிர்த்திற்கு அழைக்க அந்த பக்கம் அழைப்பு சென்று கொண்டிருந்ததே தவிர அவன் எடுக்கவில்லை. அதே நேரம் கையில் போனை வைத்துக்கொண்டு அமைதியாக நின்று இருந்தான் எதித்.
முதல் முறை அவர்களுக்கு இடையே ஒரு நீண்ட பிரிவு. இதுவரை ஒருவர் முகம் பார்க்காமல் ஒருவர் தூங்கியது இல்லை. ஆனால் இன்றோ அனைத்தையும் பழகியாக வேண்டிய நிலையில் இருவரும் இருக்கிறார்கள். அதிலும் அவளிடம் பேசாமல் இருப்பது மனதை மிகவும் வருந்த செய்தது. அதே வருத்தத்தில் தான் யஷ்வியும் இருந்தாள். யஷ்வி போனை நோண்டிக் கொண்டிருக்க வெளியில் சென்ற விஷாகன் 10 நிமிடத்தில் திரும்பி வர, என்ன பங்கு மின்னல் வேகத்துல வந்துட்ட என்று கேட்க, அண்ணா வர சொல்லிட்டான் யஷ்வி, காலேஜ் முடிஞ்சிடல, செமஸ்டர் தான் முடிஞ்சிருக்குன்னு ஒரே டோஸு தான் என்று சொல்ல, அதானே நம்ம வாத்திய வச்சுக்கிட்டு ஒருத்தன் சந்தோஷமா ஊர் சுத்துறானேன்னு நினைச்சேன் வந்துட்டேன், அப்பாடா இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு என்று யஷ்வி சொல்ல, உன்னா என்று அவள் கை இரண்டையும் பிடித்து மண்டையில் கொட்டினான். அப்போது அந்த இடத்திற்கு கார்த்திகா சந்தியா இருவரும் வந்தார்கள். இவர்கள் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து, என்ன தீர்த்தனை கல்யாணம் பண்ணிட்டோமேனு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்று சந்தியா வன்மமாக கேட்க, அதில் கடுப்பான யஷ்வி, நான் சந்தோஷமா இருக்கேன் அதை நீ பார்த்த என்று கேட்க, என் இடத்த நீ பறிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறியா என்று வன்மமாக கேட்டாள். தினம் அவரை காலேஜில் வச்சு சமாளிக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வர்றது எனக்கு மட்டும்தானே தெரியும். ஆனா என்னமோ போடி யஷ்வி, இந்த உலகத்துல உன்னையும் பார்த்து பொறாமப்பட ஒரு ஜீவன் என்று தன் மனதிற்குள் பேசி கொண்டிருக்க சந்தியாவோ அவளை காயப்படுத்த பேசிக் கொண்டே இருந்தாள். விஷாகன் யஷ்வின் முகத்தை வைத்து அவள் நினைப்பு இங்கு இல்லாததை இத்தனை நாள் கிளாஸ் ரூமில் அவள் அருகில் உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருக்கும் அனுபவத்தில் கண்டுபிடித்துவிட எதிரில் நின்று கத்தும் சந்தியா கார்த்திகா இருவரையும் பார்த்து, யாரு பெத்த பிள்ளையோ அது பாட்டுக்கு கத்திக்கிட்டு கிடக்கு என்று மனதிற்குள் நினைத்தான். விஷாகன் தான் யஷ்வி காலை மிதித்து நிகழ் உலகத்திற்கு கொண்டு வர, எங்கடா ஐஸ்கிரீம் என்று விஷாகனிடம் கேட்டாள். அதில் கடுப்பான சந்தியா, ஏய் என்ன கிண்டலா என்று கேட்கிற, டே ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்டா, அப்படியே எல்லோ கலர்ல இருந்துச்சுடா என்று சொல்ல, எல்லோ கலர்ல என்னைக்கடி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் இருந்திருக்கு என்று விஷாகன் புலம்பினான். இவர்கள் பேசுவதே என்ன இவர்கள் இருப்பதையே கண்டு கொள்ளாமல் அவர்களுக்குள் பேசிக் கொண்டிருக்க அவர்களை கடுப்பேத்த வேண்டி, கட்டிக்கிட்டது அண்ணனை சுத்துறது தம்பியோட போல என்று சந்தியா கிண்டல் செய்ய, ஷ் மெதுவா பேசு, நான் வந்த அன்னைக்கே இதை சொல்லி மொத்த குடும்பமும் ஏன் மேலதான் பாஞ்சுது என்று கார்த்திகா சொன்னாள். யஷ்விக்கு அவளின் வார்த்தைகள் கண்மண் தெரியாமல் கோபத்தை கொடுத்தது. முன்பே இதே வார்த்தைகளை கார்த்திகா பேசியிருந்தாலும் அன்று சூழ்நிலை காரணமாக அழுகியே வர இன்றோ சந்தியா மண்டையை உடைக்கும் மாத்திரம் வந்தது. என்னடி சொன்ன குள்ள கத்திரிக்கா என்று யஷ்வி சண்டைக்கு கிளம்ப, ஏய் யாரை பார்த்து குள்ள கத்திரிக்கான்னு சொன்ன, இவ பெரிய உயரம் என்ன சொல்ற என்று சந்தியாவும் சண்டையிட, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாது என்றவள் சுற்றி முற்றி தேட வீட்டில் ஒரு ஓரமாக உரித்த தேங்காய் இருக்க அதை ஓடிப்போய் எடுத்து சந்தியா மீது எறிய அவளும் நொடி பொழுதில் நகர்ந்து உயிர் தப்பினாள்.
அவள் இவ்வாறு செய்வாள் என்பதை அறியாத விஷாகன், ஏ என்னடி பண்ற என்று கேட்டுக்கொண்டே கிட்ட வர இன்னொரு தேங்காவை வேகமாக யஷ்வி எடுக்க சந்தியா வெளியில் ஓடினாள். அவளை துரத்தி கொண்டு யஷ்வி ஓட, ஐயோ இவ இன்னைக்கு கொலை கேஸ்ல உள்ள போறதும் இல்லாம கூட இருந்த பாவத்துக்கு நம்மளையும் உள்ள தள்ளிடுவா போலவே என்று தீர்த்தனை அழைத்து வர வேகமாக மாடிக்கு ஓடி சென்றான். அதற்குள் சந்தியா தோட்டத்திற்குள் ஓட அவளை பின்னோடு துரத்தி ஓடிய யஷ்வி, அடியே வெள்ள பண்ணி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்னை பத்தி பேசியிருப்ப, உன்னை இப்படியே விட்டா நான் வெள்ளாயி பேத்தி இல்லடி என்று தேங்காவை முட்டியை நோக்கி எறிய அம்மா என்று அலறலோடு கீழே விழுந்தாள். ஏய் என்னடி பண்ற என் அக்காவை, ஐயோ யாராச்சும் வாங்க என்று கார்த்திகா கத்த, அன்னைக்கு நீ மிஸ் ஆகிட்ட, இன்னைக்கு உன்னையும் விட மாட்டேன்டி என்று அருகில் இருந்த கல்லை தூக்க கார்த்திகா வேகமாக உள்ளே ஓடினாள். வலியில் காலை பிடித்து கொண்டு கதறிய சந்தியா, என்னையே அடிச்சுட்டல, என்னோட கல்யாணத்தை நிறுத்தி என் இடத்துல வந்து உட்கார்ந்து என்னையே அடிக்கிற, உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தாம நான் இங்கிருந்து போக மாட்டேன்டி என்று கத்தினாள். உன்ன என்று யஷ்வி அவள் மேல் கல்லை போட வர அங்கே வந்த அகிலாண்டேஸ்வரி, ஏய் நிறுத்து, என்ன பண்ற நீ என்று கேட்க, என்ன இதெல்லாம் என்று செண்பகம் சத்தம் போட கார்த்திகா தன் கணவனையும் ஸ்னேகா பிரதாப் மூவரையும் அழைத்து வந்திருந்தாள். விஷாகன் தீர்த்தனை அழைத்து வர, என்னடா தீர அந்த பொண்ணு இப்படி பண்ணுது என்று செண்பகம் கேட்க, கார்த்திகா, பாட்டி இவ பைத்திய மாதிரி எங்க ரெண்டு பேரையும் அடிக்க வரா என்று சொல்ல, ஹலோ மைண்ட் your words என்று தீர்த்தன் அழுத்தமாக சொன்னான். அதில் கோபம் கொண்ட ஆதர்ஷ், ஸ்டாப் it தீரா, உன் ஒய்ஃப் தான் இவங்க ரெண்டு பேரையும் அடிக்க துரத்திருக்காங்க, இங்க பாரு சந்தியா காலை எப்படி வீங்கி போச்சுன்னு, தேங்காவை வச்சு அடிச்சு என்று கத்தினான். விஷா என்ன நடந்துச்சு என்று கேட்க அவன் முன்னே வந்து அவர்கள் பேசிய அனைத்தையும் சொன்னான். கடைசியாக பேசியதை சொல்வதற்கு அவனுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்க இருந்தும் யஷ்வியை காப்பாற்ற வேண்டி சொன்னான். அதை கேட்டு சந்தியாவை முறைத்த தீர்த்தன், அவளா இருக்கவும் அடிக்கிறதோட விட்டா, நானா இருந்தா கொன்றுப்பேன், இவளை யார் இந்த வீட்டுக்குள்ள விட்டது என்று சொல்ல, அவ என் அக்கா என் கூட தான் இருப்பா என்று கார்த்திகா சொல்ல, ஆதர்ஷ் பேசாம இரு கார்த்தி என்று சொல்ல, நான் ஏன் பேசாம இருக்கணும் என்று அவனை முறைத்தாள். ஆதர்ஷ், அவங்க அப்பா அம்மா வெளியூர் போயிருக்காங்க, அவங்க வர வர என் பொறுப்புல விட்டுட்டு போயிருக்காங்க என்று மனைவிக்காக பேசினான். உன் பொறுப்புல இருந்தா இங்க இருக்க மட்டும்தான் அனுமதி, என் பொண்டாட்டிய பேசல, இன்னொரு தடவை அவங்க தேவையில்லாம என் பொண்டாட்டி கிட்ட பேசுனா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுவேன், உனக்கு தெரியும்ல ஆதர்ஷ் என்னை பத்தி என்று கோபமாக கத்தியவன் யஷ்வி கையை பிடித்து இழுத்து சென்றான். விடு அத்தா, அவ மண்டையை இன்னைக்கு உடைக்காம விட மாட்டேன் என்று சொல்ல, ஏய் ரவுடி பேசாம வாடி என்று அழைத்து சென்றான். என்னை விடு வாத்தி, இன்னைக்கு அவ வாய கோணி ஊசி வச்சு தைச்சிட்டு வந்துடுறேன் என்று விடாமல் தொல்ல அவளை இழுத்து பிடித்து தன் தோளில் தூக்கி போட்டவன், பேசாம வாடி என்று அறைக்குள் அழைத்து சென்றான். வாத்தி என்று கத்த, ஒட்டிங்க என்னடி வாத்தி வாத்தின்னு கூப்பிடுற, அங்க மட்டும் அத்தான் பொத்தான்னு கொஞ்சின என்று இறுக்கி விட்டு முறைக்க, எதை நான் கொஞ்சினேனா? பொய்யா இருந்தாலும் ஒரு நியாயம் தர்மம் வேணா, பெத்த படிப்பு படிச்சுட்டு இப்படி புழுகு மூட்டையா இருக்கிறீங்களே என்று பேசிக்கொண்டே போக, OMG, எப்படிடி இப்படி நான் ஸ்டாப்பா பேசுற என்று கேட்டான். அதெல்லாம் கூடவே பிறந்தது என்று பெருமையாக பேசினாள். சரி, நீ போய் டிவியை பாரு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு நாம டிஸ்கஸ் பண்ணலாம் என்று சொல்ல, என்ன டிஸ்கஸ் பண்ண போறீங்க என்று அவனை முறைத்து கொண்டே சந்தேகமாக கேட்க, அதில் அவள் எண்ணம் புரிந்து உல்லாசமாக விசில் அடித்து கொண்டே, உன் அருமை பெருமையை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொன்னேன், நீ எதை நினைச்ச என்று கேட்டான். நான் ஒன்றும் நினைக்கலையே என்று பதட்டமாக சொல்ல, நீ என்ன நினைச்சேன்னு நான் சொல்லட்டுமா என்றான். அவனை மேலும் கீழையும் பார்த்து, என்ன நினைச்ச என்று கேட்க, நைட்டு பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம்னு தானே நினைச்ச என்றான் ஒற்றை புருவம் உயர்த்தி. நான் அப்படியெல்லாம் நினைக்கல என்று சொல்லிவிட்டு அவசரமாக தன் போனை எடுத்துக்கொண்டு வெளியில் ஓடிவிட்டாள். கேடி என்று வாய்விட்டு சொன்னவன் தன் வெளியை பார்க்க சென்றான். யஷ்வியோ வெளியில் ஓடி வந்து மூச்சு வாங்க நின்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டவள், இந்த வீட்டுக்குள்ள நம்ம உசுரோடு இருக்கணும்னா இனி உஷாரா இருக்கணும் என்று புலம்பிவிட்டு தெய்வானை அறையில் போய் இருந்து கொண்டாள். சற்று நேரத்தில் எதிர்த்திற்கு அழைத்து பேச, ஹலோ எது என்று அழைக்க அந்த பக்கம் அமைதியே பதிலாக வந்தது. சாரிடா எதி, எனக்கு புரியுது நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு என்று அவள் பேசிய யாவருக்கும் அமைதியை பதிலாக கொடுத்தான். எதி, இப்போ பேச மாட்டியா என்று சொன்னவள் சந்தியாவுடன் இன்று நடந்ததை சொல்ல, உன்னை பேச விட்டுட்டு உன் புருஷன் என்ன பண்ணிட்டு இருந்தாரு என்று கோபமாக கேட்டான். ப்ளீஸ்டா, என்னால் நீ இல்லாம இருக்க முடியல, கிளம்பி வா, நான் அத்தை கிட்ட பேசுறேன், என்னை இங்க எல்லாரும் கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரியே இருக்குடா என்று சொன்னாள். ஆம், அன்று தெய்வானைக்கு பண்ணதை இன்று யஷ்விக்கும் செய்கிறார்கள். அவள் அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்தாலும் அங்குள்ள எதன் மீதும் உரிமை இல்லாத ஒரு தோற்றத்தை அந்த வீட்டாரின் ஒதுக்கம் காட்டுகிறது. தீர்த்தன், விஷாகன், தெய்வானை தவிர அவளை யாருமே அங்கு கண்டு கொள்வது இல்லை. வருகிறாயா வா, சாப்பிடுகிறாயா சாப்பிடு, போகிறாயா போ என்ற மனப்பான்மையில் இருக்க ஒரு நாளிலே மூச்சு முட்டி போனது. தெய்வானையிடம் கொடுத்து அவரை எதிர்த்தை கூப்பிட வைத்த பிறகே விட்டாள். சரி, நான் வரேன், நீ பத்திரமாரு என்று சொல்லி வைத்தான். ஆயிரம் மன வருத்தம் உடன் பிறந்தவள் மேல் இருந்தாலும் அவளை தனியே தவிக்க விட அந்த ஒட்டி பிறந்தவனால் முடியவில்லை. அவளை ஆபத் மாந்தவனாக நின்று காக்கவே உடன் அனுப்பி வைத்தாரோ? சிங்க பெருமாளின் ரத்தம் அல்லவா? அவன் உடன் பிறவா தங்கைக்காக அனைத்தையும் செய்ய துடிக்கும் உத்தம உள்ளத்தின் மைந்தன் பிறக்கும் நொடியில் இருந்தே தன்னோடு இருந்தவளுக்காக செய்ய மாட்டானா? இதோ கிளம்பிவிட்டான் தங்கையை ரட்சிக்க. எதிர்த்திடம் பேசிவிட்டு வைத்தவள், குயில புடிச்சு கூண்டில அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சு காலை ஒடிச்சு ஓட சொல்லுகிற உலகம் என்று பாடிக்கொண்டிருக்க அகிலாண்டேஸ்வரி எதிரே வர, அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா என்று அவரை சுத்தி போய் பாடினாள். என்ன பண்ற என்று அகிலாண்டேஸ்வரி கத்த, பாடுறேன் அத்த, தப்பா என்று போலியான பணிவுடன் கேட்க, உன்ன என்று அவரால் பல்லை மட்டுமே கடிக்க முடிந்தது. அப்போது நொண்டிக் கொண்டே சந்தியா வர அவளை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு கார்த்திகா வந்தாள்.
பாடி பறந்த கிளி பாதம் முடிஞ்சதடி பூமானே என்று பாட பின்னே வந்து கொண்டிருந்த விஷாகன், பிரதாப், ஆதர்ஷ் மூவருக்கும் சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. பிரதாப் சிரிப்பை அடக்க முடியாமல் அவன் சிரித்துவிட ஸ்னேகா, கார்த்திகா இருவரும் அவனை முறைத்தார்கள். அதை பார்த்து கப்சிப் என்று ஆகிவிட நம் யஷ்வியோ செண்பகம் வருவதை பார்த்து செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே என்று பாட செண்பகம் பாட்டி முறைத்தார். இப்படி அந்த நாள் முழுவதும் அங்கிருந்த அனைவரையும் தலையால் தண்ணீர் குடிக்க வைத்தாள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு மகிழ ஈஷானா நீலகண்டன் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.